வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து ஜான்டியர் ஐம்பத்தொன்று சைபர் அஞ்சு டிராக்டருங்க. இந்த வண்டி கூடவே ஒரு கோமதி வைக்கோல் கட்டும் பேலருங்க. இது இரண்டுமே கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜான்டியர் ஐம்பத்தொன்று சைபர் அஞ்சு tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ரொம்பவுமே மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. இந்த டிராக்டரும் பேலரும் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ஜான்டியர் ஐம்பத்தொன்று சைபர் அஞ்சு டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. வண்டியினுடைய பேக் டிஸ்க்கு பேக் டயரெல்லாம் ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, பெயிண்ட் ஸ்க்ராச்சஸாக கிடையாதுங்க. Front disc paint, front tyre ஜூமிங்கில் view பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. பக்காவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. அவர் மீட்டர் வியூ பண்ணுறேன் பார்த்துக்குங்க. ஒரே ஐநூற்றி ஐம்பத்தி மூணு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்துனால நான்கு டயர்களுமே கம்மனந்த டயர், ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. இந்த வண்டி கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கோமதி பேலருங்க, வைக்கோல் கொட்டும் பேலருங்க. வைக்கோல் தட்டு, கடலைக்கொடி எல்லா வகையான தாவரங்களையும் வந்து நீங்கள் வந்து பேல் பண்ணுறதுக்கு இந்த பேலரை வந்து பயன்படுத்த முடியுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா இது பேலர் ஏபி தௌசண்ட் மாடலுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, வண்டி இருபத்தி மூணு தாங்க. அறிக்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. ரொம்பவுமே மிக குறைந்த மணி நேர உபயோகப்படுத்திய கோமதி பேலருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சென்சார் டைப் பேலருங்க. வண்டியும் பேலரும் சேர்த்தி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் ஜமீன் இளம்பிள்ளை அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த வைக்கோல் இந்த ஜாண்டியர் டிராக்டரும் வைக்கோல் கொட்டும் பேலரும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஜான்டியர் ஐம்பத்தொன்று சைபர் அஞ்சு டிராக்டர் கூட இந்த கோமதி வைக்கோல் கொட்டும் பேலரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.